அது வட இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலே வரும் என்கிற எண்ணத்தில் சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவருக்கே தெரியும். இன்னும் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டிலே உறுதியான எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. அதிமுகவும் இன்னும் ஒரு அணியை உருவாக்கவில்லை, பாஜகவும் ஒரு அணியை உருவாக்க முடியவில்லை. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் அவர்களும் ஒரு உறுதி உறுதியான நிலைப்பாட்டை எடுத்ததாக தெரியவில்லை. அண்மையிலே முதல் பொதுக்குழு கூட்டத்திலே அவர் பேசியது, அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது, நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று கிளைம் செய்திருக்கிறார். ஆக பாஜக, அதிமுக, தவெக ஆகிய மூன்று கட்சிகளுக்கும் இடையில இரண்டாவது கட்சி யார் என்பதிலே தான் இப்போது தமிழ்நாட்டில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைக்கும் என்பது நகைச்சுவையாக இருக்கிறது.